நாளைக்குள்ள அன்புக்கூடு மாணவ சொந்தங்களே, பாச பறவைகளே, அறந்தாங்கிஅரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அன்புக்கூடு என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி போன வருடம் இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனைத்து மாணவர்களும் ஒன்று சேர்ந்து மிகவும் ஜாலியாக சின்ன பிள்ளை போல் நம்ம மனதிலே உள்ளதை பேசி மகிழ்ந்து உணவருந்தி மாலை சென்றோம். அதேபோல் அதைவிட சிறப்பாக இன்றைய தினம் நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை அன்று மிகவும் சிறப்பாக நாம் மட்டுமே ஒன்று சேர்ந்து விளையாடி பேசி சென்று செல்வதற்கு அருமையான அறுசுவை உணவுகளையும் அருமையான ஒரு சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்தி இருக்கின்றோம்.
வாய்ப்பு.
அனைத்து மாணவர்களும் வர வேண்டும். இதில் வே- நாம் தான் பேசிக்கொள்ளப் போகிறோமே தவிர போன வருடம் போல் ஆசிரியர்களோ வேறு நபர்களோ யாரும் வரவில்லை. நாம் மட்டும்தான் வருகிறோம், நாம் மட்டும்தான் பேசப்படுகிறோம். நம்மளுடைய மனதில் உள்ளதை அனைத்து மாணவர்களும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பேசுவதற்காக ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியை நாம் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக ஐடியல் ஸ்கூலிலே ஏசி ஹாலிலே நமக்கு வருவது வயது அறுபதாகிவிட்டது, சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஏசி ஹால் ரெடி பண்ணி இருக்கின்றோம். ஆதலால் அன்பு கூறும் மாணவர்கள் நீங்கள் வரவேண்டிய ஒன்றே மட்டும்தான் முக்கியமே தவிர அன்று காலையிலிருந்து மாலை வரை நாம் அனைத்தையும் மறந்து சந்தோஷமாக மகிழ்ந்து பேசிட ஒரு சந்தர்ப்பம் பயன்படுத்துங்கள். அனைவரும் வாருங்கள், அழைக்கின்றோம் அன்புக்கூடு சார்பாக. நன்றி, வணக்கம்.
அன்பு மலர்களின் சோலை இது, அன்பு கொடு என்னும் மாலை இது. சொந்தங்களே, பந்தங்களே, சொந்தங்களே, பந்தங்களே, சொர்க்கம் இதுவென்று சொல்லி மகிழ்வோம். அன்பு மலர்களின் சோலை இது, அன்பு கொடு என்னும் மாலை இது.